அப்படி நாங்க வந்து கேட்டுக்கல. நாங்க தக்லீது பண்ண மாட்டோம்ல. தக்லீது பண்ணாத ஆளுக்குங்கிறதுக்கு நிறைய தலீல்கள் தர்றேன்.
அந்த இதுல பார்த்தோம், சாஃபி மதுஹபு தான் இருந்துச்சு, ஹனபி மதுஹபு நூல்கள் கிடையாது. அந்த நூலை நாங்க தேடி அலைஞ்சோம், இதுக்காக ஒரு நூல் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு நீண்ட நெடுங்காலமாக நாங்கள் ஆய்வு பண்ணி ஒரு விஷயத்தை வந்து அலா சதிரி என்று உள்ளதை வந்து இவங்க மாத்தி சொல்லிட்டாங்க, கண்டுபிடிச்சோம், ரொம்ப பாராட்டுறோம் உங்களை. இதே மாதிரி வந்து எங்களை பத்தி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆய்வு பண்ண சொல்லணுமா இல்லையா? ஆய்வு பண்ணணுமா இல்லையா? பிஜேபி பத்தி எவனா ஒருத்தன் வாந்தி எடுத்தானே அதை அப்படியே அதை மட்டும் ஆய்வு பண்ணாம அப்படியே முழுங்கி அப்படியே கக்க தெரியுது, அதை மட்டும் கக்குவீங்க. அப்ப அதுல தக்லீத் பண்ணுவீங்களா? அப்ப காரைக்கால் சலீம் என்ற ஒரு அடுத்த முன்னாட்டியை அபகரித்த ஒரு அயோக்கியம் வந்து அவன் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறான்னா நாங்க நீக்கினதுக்கு அப்புறம் நாங்கள் வைத்த குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டு மினிட்ல கையெழுத்தை போட்டுட்டு நான் அடுத்த முன்னாடி அபகரிச்சது தப்புதான் கையெழுத்தை போட்டு விட்டு எங்களால் தண்டிக்கப்பட்ட ஒரு நபர் எடுக்கக்கூடிய வாந்திய அதை அப்படியே தக்லீது பண்ணி முழுங்க தெரியுது. அதை ஆய்வு பண்ண தெரியலையா? அதை ஆய்வு பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆய்வு பண்ணி என்னப்பா பிஜேபி சொல்றேன்னா என்னப்பா ஆதாரம் என்னப்பா, யார்ட்டப்பா இப்படி சொன்னாரு, இந்த மாதிரி இப்படி செஞ்சாருன்னா என்ன சாட்சி என்ன, உன்கிட்ட சொன்னாருன்னா உன்கிட்ட அதை உன்னை கண்ணால பார்த்த சாட்சி எங்க, PJ உன்கிட்ட கேட்டாரா, உன்கிட்ட இப்படி சொன்னாரா, செட் பண்ண சொன்னாரா, செட் பண்ண சொன்னாருன்னா சாட்சி எங்க என்று கேட்டிருந்தால் உண்மையிலேயே நீங்க நியாயவான்னு அர்த்தம், ஒத்துக்குருவோம். ஆனா கேட்டதையெல்லாம் பரப்பி பொய்யனாக உட்கார்ந்துகிட்டு இப்ப வந்து நாங்க தக்குலி இது பண்ண மாட்டோம், நாங்க எதா இருந்தாலும் ரொம்ப பின்னி பெடல் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி படம் காட்டுனீங்கன்னா இதை மக்கள் நம்ப மாட்டாங்க. இதுதான் ரெட்டை வேடம்ன்றது. அதாவது ஒரு விஷயத்தைய ஒரு கிதாப்ல இருக்கா இல்லையான்றதை வந்து ஆய்வு பண்ணுவாங்களாம். ஒருத்தவரை பத்தி இவ்வளவு அபாண்டமா சொன்னதை ஆய்வு பண்ண மாட்டாங்க, அப்படியே வாந்தி எடுப்போம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எந்த அளவிற்கு நீங்கள் கொள்கை கெட்டவர்கள் என்பதை நிரூபிக்கிறீங்கல்ல, இப்ப நிரூபணம் ஆயிருச்சு.